Excel skills is equal to more than just sum and total. Want to know what's really matters? Let's uncover this topic. நேர்மையான எண்ணங்களுடன் பயணிக்கும் எல்லோருக்கும் இனிய வணக்கம். நான் சாபிமான் ஜமால் முகமது. ERP with Excel வீடியோவில் குவான்டிட்டி சர்வேயருக்கு எக்ஸல் தான் ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தோம். ஒரு குவான்டிட்டி சர்வேயர் அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா bill of quantities, rate analysis, பில்லிங்னு சொல்லக்கூடிய ஏரியாவில் அதிக அளவில் அவங்க ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த ஒர்க்கிங் ப்ராசஸ்ன்னு சொல்லக்கூடியது அதிகப்படியாக எக்ஸலை சார்ந்து தான் நிச்சயமாக இருக்கும். அப்போ ஒரு குவான்டிட்டி சர்வேயருக்கு எக்ஸல் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய அந்த ஸ்கில் லெவல் எப்படி இருக்குதோ அதை பொறுத்து தான் அவருடைய கரியர் க்ரோத்னு சொல்லக்கூடியது நிச்சயமா ஃபிக்ஸ் ஆகும். அப்போ ஒவ்வொரு குவான்டிட்டி சர்வேயரும் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு எக்ஸல் ஷீட்டை ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா கூட்டுறது, கழிக்கிறது, வகுக்கிறது, பெருக்கிறது, லிங்க் கொடுக்கறதுன்னு சொல்லக்கூடிய வேலைகளை எல்லாருமே சரியா செய்துட்டே இருப்பாங்க. அதுல ஒரு பிரச்சனை இல்லை. அப்படி பார்க்கக்கூடிய நேரத்துல அந்த ஸ்கில்னு சொல்லக்கூடியது நாம எப்படி ஐடென்டிஃபை பண்றதுன்னு சொல்லக்கூடிய கேள்வி நமக்குள்ள நிச்சயமா அடிக்கடி வரும் இல்ல. அந்த கேள்விக்கு பதில நம்ம தேடி பார்த்ததுல கிடைச்ச தகவல் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஸ்கில்னு சொல்லக்கூடியது காமன் ஃபேக்டர்ல இருக்கக்கூடிய அந்த ஒர்க்கிங் ப்ராசஸை செய்யக்கூடியது நிச்சயமா ஸ்கில்ல வராது. அது எல்லாருமே செய்திருவாங்க. அந்த சாஃப்ட்வேர்ல இருக்கக்கூடிய சில முக்கியமான கமெண்ட்ஸ், அந்த கமெண்ட்ஸை நீங்க எந்த அளவுக்கு திறன்பட கையாளுறீங்களோ அதுலதான் உங்களுடைய அந்த ஸ்கில்னு சொல்லக்கூடியது அடங்கி இருக்கு. அப்ப அந்த ஸ்கில்ல தரக்கூடிய சில முக்கியமான ஃபார்முலாஸ் எப்படி இருக்கும்னு சொல்லக்கூடியதை பற்றி தான் இந்த பதிவு. இந்த பதிவுல ஒரு 10 ஃபார்முலாஸை நம்ம அடுத்தடுத்ததா பார்க்க போறோம். இந்த ஃபார்முலாஸ் பலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், இன்னும் சிலருக்கு தெரியாமலும் இருக்கலாம். அதனால இந்த ஃபார்முலாவை நீங்க பாருங்க, இதை நீங்க பிராக்டிஸ் பண்ணுங்க. பண்ணக்கூடிய நேரத்துல உங்களுடைய அந்த குவான்டிட்டி சர்வேயிங்னு சொல்லக்கூடிய அந்த ட்ரேட் ஸ்கில் இன்னும் பூஸ்டப் ஆகிறதுக்கு வாய்ப்பு அமையும்னு சொல்லக்கூடிய அந்த எண்ணத்தை உங்களுக்குள் விதைப்பதற்காக தான் இந்த பதிவு. இனிமேல் நம்ம அடுத்தடுத்ததா ஒரு 10 ஃபார்முலாஸ் வந்து இதுல நம்ம இப்ப பாத்துடலாம். ஃபர்ஸ்ட், நாம எல்லாரும் பரவலா பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய கமெண்ட் தான் சம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த கமெண்டை பொறுத்த வரைக்கும் குவான்டிட்டியை டோட்டல் பண்றதுக்கும் பிஓபியினுடைய அமௌண்ட்டை டோட்டல் பண்றதுக்கும் இன்னும் சில டோட்டல் கால்குலேஷனுக்காக நாம எல்லாரும் பரவலா பயன்படுத்திட்டு இருந்தாலும் இந்த கமெண்டை பொறுத்த வரைக்கும் என்னென்ன இதுல செய்ய முடியும் அப்படின்னு பார்க்கக்கூடிய நேரத்துல டைரக்ட் செல் ரேஞ்சஸ்னுடைய சம்மை கண்டுபிடிக்க முடியும், மல்டிபிள் செல் ரேஞ்சினுடைய சம்மை கண்டுபிடிக்க முடியும், இண்டிவிஜுவல் செல் ரேஞ்சை வந்து இதுல நம்ம கண்டுபிடிக்க முடியும். இது மட்டும்தான் கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லை. டிஃப்ரெண்ட் சீட்ல இருக்கக்கூடிய சம்மை ஒரே சீட்ல நம்ம கொண்டு வர்றதுக்கும் இந்த கமெண்டை யூஸ் பண்ணி தான் நாம பண்ணிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி சில நோட்ஸ் வந்து சில சம் ஏரியாவில் வந்து நம்ம கொடுப்போம். அந்த நோட்ஸை இல்லாம நம்ம வந்து சம்மை எடுக்கிறதுக்கும் இதுல ஆப்ஷன் இருக்க தான் செய்யுது. இந்த மாதிரி 5ல இருந்து ஒரு 6-7 வழிமுறைகள்ல இந்த சம் கமெண்டை மட்டும் நம்ம பயன்படுத்தி பல வேலைகளை நம்ம எளிமையான முறையில செய்ய முடியும் அப்படின்னு சொல்லக்கூடியதையும் இதுல நான் உங்ககிட்ட நினைவுபடுத்திக்கிறேன். அடுத்ததாக எக்ஸல்ல ஒரு கண்டிஷன், இது சரியா இல்லையா என்பதை செக் பண்ணணும். செக் பண்ண ரிசல்ட்டுக்கு ஏற்ப நமக்கு அவுட்புட்டை கரெக்டா தரத மாதிரியான ஒரு லாஜிக் திங்கிங் இருந்துச்சுன்னா சரியா இருக்கும். இது சரியா இருந்தா இதை செய், இல்லைன்னா அதை நீ செய் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முடிவை நமக்கு ரிசல்ட்டா தரக்கூடிய வேலையை செய்யக்கூடியதுதான் if comment அப்படின்னு சொல்லக்கூடியது. இதை இன்னும் நம்ம எப்படி எளிமையா புரிஞ்சுக்கலாம்னா, இப்போ ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜர் இருக்கிறாருன்னா அந்த ப்ராஜெக்ட் மேனேஜர் அந்த சைட்டினுடைய தன்மைக்கு ஏற்ப ஒரு முடிவை செய்யலாமா செய்யக்கூடாதான்னு சொல்லக்கூடியது அவர் எடுக்கணும். அப்படி அவர் எடுத்தாதான் ப்ராஜெக்ட்னு சொல்லக்கூடியது அவங்க கொடுத்திருக்கக்கூடிய அந்த பிளானிங் ஷெட்யூல் படி கரெக்டா கொண்டு போக முடியும். அவர் அந்த இடத்துல அந்த முடிவை எடுக்காம மறுபடியும் வேற யாரையாவது அவங்க சார்ந்து இருந்தாங்கன்னா அந்த ஷெட்யூல்ல சொல்லக்கூடியது பிரேக் ஆகும். அப்ப இந்த இடத்துல அந்த ப்ராஜெக்ட் மேனேஜர் அந்த சூழ்நிலைக்கு தகுந்தத மாதிரி ஒரு முடிவை எடுத்தாதான் எல்லாம் சரியா வரும். இதே மாதிரியான ஒரு கான்செப்ட்ல உருவாக்கப்பட்டு இருக்கக்கூடியதான் இந்த if comment அப்படின்னு சொல்லக்கூடியது. பெரிய கார்பரேட் கம்பெனி இருக்குது. அந்த கார்பரேட் கம்பெனில நிறைய ஸ்டாஃப் வந்து ஒர்க் பண்றாங்க. அப்ப அந்த கம்பெனிக்கு என்ன தேவைன்னா யாரெல்லாம் நான் டெக்னிக்கல் ஸ்டாஃப், யாரெல்லாம் டெக்னிக்கல் ஸ்டாஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரிசல்ட் வந்து அவங்களுக்கு தேவைப்படுது. அவங்க கிட்ட வரிசைக்கு எல்லா ஸ்டாஃப்னுடைய லிஸ்டும் இருக்கு. அப்ப அந்த இடத்துல இந்த கமெண்டை யூஸ் பண்ணக்கூடிய நேரத்துல நமக்கு என்ன கிடைக்கும்னா, இதுல யாரெல்லாம் டெக்னிக்கல் ஸ்டாஃப், யாரெல்லாம் நான் டெக்னிக்கல் ஸ்டாஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரிசல்ட்டை நம்ம எடுக்க முடியும். ஃபார்முலாவினுடைய கண்டிஷன் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, if condition value if true, value if false. அதாவது இந்த ட்ரூ வேல்யூ இருக்கக்கூடிய இடத்துல நமக்கு ரிசல்ட் ட்ரூவா கிடைக்கும், ஃபால்ஸ் வேல்யூ இருக்கக்கூடிய இடத்துல ரிசல்ட் ஃபால்ஸா கிடைக்கும். அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்னு பாத்தீங்கன்னா, இப்போ அந்த ட்ரூ வேல்யூன்னு சொல்லக்கூடியது வந்து இப்போ டெக்னிக்கல் ஸ்டாஃப்னு வந்து இமேஜின் பண்ணிக்கிடுங்க. அதுக்கு நீங்க கிரீன் கலர் கோடு வந்து கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி ஃபால்ஸ் கேட்டகரியில பாத்தீங்கன்னா வந்து ரெட் கலர் கொடுத்துருக்கீங்க, அது வந்து நான் டெக்னிக்கல் ஸ்டாஃப் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ நீங்க ஒரு குறிப்பிட்ட வெரிஃபிகேஷன் கொடுத்து இந்த கமெண்டை நீங்க இன்புட் பண்ணக்கூடிய நேரத்துல உங்களுக்கு ரிசல்ட்ல அந்த குறிப்பிட்ட நபர் வந்து டெக்னிக்கலா நான் டெக்னிக்கலா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரிசல்ட்னு சொல்லக்கூடியது நமக்கு கிடைச்சிரும்.
மாதிரி இஃப் கமெண்டை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 8 விதமான வழிமுறைகள்ல அதுல ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லக்கூடியதையும் நாம தெரிஞ்சு கொள்ள முடியும்.
இந்த if command எதனால இவ்வளவு சிறப்பா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஒரு ஒர்க்கை, ஒரு காம்ப்ளிகேட்டட் ஒர்க்கை வந்து அவங்க எளிமைப்படுத்தி அவுட்புட்டா எடுக்கிறதுக்கு இது உபயோகமா இருக்கும். ஒரு குறிப்பிட்ட குவான்டிட்டிக்கு வந்து எவ்வளவு பர்சன்டேஜ் வந்து அலாட் பண்ணணும், அதே மாதிரிப்பட்ட டேட்டாவை வந்து நமக்கு எடுக்கிறதுக்கு இந்த கமெண்டை யூஸ் பண்ணக்கூடிய நேரத்தில் அது நமக்கு தெளிவான முறையில வந்து எடுத்துக்க முடியும். அதே மாதிரி சில பொருட்கள் வந்து எது அப்ரூவ்டான பொருள், எது நான் அப்ரூவ்டு பொருள்னு சொல்லக்கூடியதை கொஞ்சம் குழப்பம் இல்லாமல் நம்ம எடுக்கிறதுக்கு கமெண்ட்னு சொல்லக்கூடியதை பயன்படுத்தக்கூடிய நேரத்துல நம்மளால அதை செய்ய முடியும். இந்த மாதிரி பலதரப்பட்ட பயன்கள் இந்த இஃப் கமெண்ட்டுக்கு இருக்கிறதுனாலதான் தொடர்ந்து இதை பயன்படுத்தக்கூடியவங்களுக்குடைய ஒர்க்குன்னு சொல்லக்கூடியது ப்ரொஃபஷனல் லெவல்ல கொஞ்சம் பக்காவா அவருடைய ஒர்க் அவுட்புட்னு சொல்லக்கூடியது இருக்கதான் செய்யுதுன்னு சொல்லக்கூடியதையும் நம்ம ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும். அடுத்ததாக எக்ஸல்ல இருக்கக்கூடிய ஒரு கமெண்ட் தான் வி லுக்கப், அதாவது வெர்டிகல் லுக்கப் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த கமெண்டினுடைய யூஸ் என்ன அப்படின்னு பார்க்கக்கூடிய நேரத்துல ஒரு வேல்யூவை டேபிளினுடைய முதல் காலத்துல தேடி அதற்கு ரிலேட்டடா இருக்கக்கூடிய மற்ற டேட்டாக்களையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு ஃபங்க்ஷன் தான் இந்த வி லுக்கப் அப்படின்னு சொல்லக்கூடியது. எப்படி எக்ஸாம்பிள் பார்க்கலாம்னா, எக்ஸல் சீட்டை பொறுத்தது வரைக்கும் அதுல பல சீட்ஸ் வந்து சீட் 1, சீட் 2, சீட் 3ன்னு சொல்லி நிறைய இருக்கும். இப்போ நம்ம சீட் 1ல ஐட்டம் கோடு கொடுத்துருக்குறோம், மெட்டீரியலுடைய நேம் கொடுத்துருக்குறோம், அதனுடைய யூனிட் கொடுத்துருக்குறோம், அதனுடைய ரேட்டு கொடுத்துருக்குறோம். ஆனா இதனுடைய குவான்டிட்டின்னு சொல்லக்கூடியது சீட் 1ல இருக்கலாம், சீட் 2ல இருக்கலாம், சீட் 3ல இருக்கலாம். அந்த இடத்துல வந்து நம்ம அந்த கோடை மட்டும் மென்ஷன் பண்ணி அந்த குவான்டிட்டியை நம்ம அதுல வந்து கொடுத்து வச்சிருக்கிறோம். இப்ப நமக்கு இந்த நம்பர் ஆஃப் கோடுக்கு மொத்த குவான்டிட்டி எவ்வளவு அப்படின்னு சொல்லக்கூடியதை கண்டுபிடிக்கக்கூடிய நேரத்துல இந்த ஃபார்முலாவை நம்ம யூஸ் பண்ணோம்னா அது நமக்கு எளிமையான முறையில எல்லா சீட்ல உள்ள குவான்டிட்டியும் நமக்கு கொண்டு வந்து சேர்த்துரும். அப்படி இல்லை நம்ம என்ன செய்யணும், ஒவ்வொரு சீட்லையும் அந்த வேல்யூவை நம்ம போய் தேடி எடுத்து கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது இருக்கும். ஆனா இந்த வி லுக்கப்னு சொல்லக்கூடிய கமெண்டை யூஸ் பண்ணக்கூடிய நேரத்துல அந்த வேலையை இது எளிமையான முறையில முடிச்சு தரும்னு சொல்லக்கூடியதான் இதுல இருக்கக்கூடிய சிறப்பு. இதே வி லுக்கப்னு சொல்லக்கூடிய இந்த ஃபார்முலாவை பொறுத்தது வரைக்கும் ஒரு 5 விதமான வழிமுறைகள்ல தொடர்ந்து பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அது எப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் நம்ம வரக்கூடிய நாட்கள்ல தனித்தனி பதிவுகளாட்டு அது எக்ஸாம்பிளோடு நம்ம சொல்லக்கூடிய நேரத்துல அது புரிய ஆரம்பிக்கும். அதற்கான பதிவுகள்னு சொல்லக்கூடியது வரக்கூடிய நாட்கள்ல நடக்கும். அதே மாதிரி இன்னும் பல கமெண்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடியது இந்த எக்ஸல் ஃபார்மெட்ல இருக்கதான் செய்யுது. அதாவது குறிப்பா பாத்தீங்கன்னா
X lookup, sum if, round, subtotal, average, கவுண்ட்னு சொல்லி பல வகையான ஃபார்முலாஸ்ன்னு சொல்லக்கூடியது நம்ம
எக்ஸல்ல இருக்க தான் செய்யுது. இதையெல்லாம் சரியான முறையில நம்ம கற்றுக்கொண்டு நம்ம வேலையை செய்யக்கூடிய நேரத்துல அந்த வேலை இன்னும் அழகான முறையில நமக்கு வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தகவலை உங்களுக்கு சொல்றதுக்காக மட்டும்தான் இந்த பதிவு. இதை வந்து நம்ம இன்னும் புரிந்து கொள்வதற்கு அது எக்ஸல் ஷீட்ல தான் அதை நம்ம பண்ணி பார்க்கணும். அது வரக்கூடிய நாட்கள்ல அந்த பதிவுகள் வந்து வரும்னு சொல்லக்கூடிய அந்த சிந்தனையோடு இந்த பதிவை நான் இதுல முடிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.